ஒரு முறை இல்லை நூறு முறை மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்ல அளவுக்கு நம்ம போராட்டம் நடத்தியிருக்கோம் அப்படின்றால் அது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் நமது தலைவர் அவர்களுக்கும் ஒவ்வொரு த திமுக காரனுக்கும் கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி, ஒவ்வொரு தமிழனுக்கும் கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி. இந்த நாலு மாநிலங்களில் மட்டும் அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணி அங்கே வெற்றி பெற்றால் தென் மாநிலங்களுக்கு வந்து பிரச்சாரம் கூட செய்ய தேவையில்லை என்ற ஒரு நிலையில் இங்கே இன்று என்ன நடந்து கொண்டிருக்கிறதோ இதை போல இன்னும் பத்து மடங்கு அல்லது நூறு மடங்கு அட்டூழியங்களை அவர்கள் செய்வார்கள் அப்படின்றதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்த தேர்தலில் வரப்போ பார்த்தீங்கன்னா அதிமுகவில் வந்து தேர்தல் வாக்குறுதியில் சொல்லுவாங்க, நாங்கள் வந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுப்போம் மாசத்துக்கு அப்படின்னு சொல்லி.
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
திங்கட்கிழமை பாராளுமன்றம் ஆரம்பித்தவுடன் கேள்வி நேரத்தின் பொழுது எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் இந்த மாணவர்களுக்கு இந்த பள்ளி கல்வித்துறைக்கு தேவையான அந்த நிதியை நிறுத்தி வைத்திருக்கிறீர்கள், அதை உடனே விடுவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட பொழுது அதற்கு அமைச்சர் ஒரு மிக அதிகார தோரணையில் அதை நாங்கள் கொடுக்க முடியாது என்று சொன்னபொழுது நாங்கள் சென்று அதற்கு ஆர்ப்பாட்டம் செய்து அதை கொடுத்தே ஆக வேண்டும் அப்படின்னு நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ தான் வந்து நம்ம இந்திரஜித் அவர்கள் சொன்னது மாதிரி அன்சிவிலைஸ்ட், அன்டெமோக்ராட்டிக் அப்படின்னு ஒரு காட்டமாக, அதாவது நமது நம் அதாவது நம்மளை பற்றி தமிழர்கள் அப்படின்றது இல்லை, தமிழ் எம்பிக்களைத்தான் நான் சொன்னேன் அப்படின்னு அவர் வந்து குறிப்பிட, அதற்கு பிறகு ஒரு பெரும் ச சச்சரவு வாக்குவாதம் அப்படின்லாம் நடந்து உங்கள் ஸ்பீக்கர் அவங்க ஆஃபீஸில் போய் நாங்கள் அதை விளக்கி சொல்லி கொண்டிருக்கும் பொழுது அங்கே வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடக்கிறது. அப்பொழுது வந்து திரும்ப பெற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்லாம் அவர் வந்து அமைச்சர் சொல்லியிருக்கிறதா சொன்னாங்க. நாங்கள் வந்து எங்களுடைய காரணங்களை எடுத்து சொன்னோம். அப்போ வந்து இந்தி திணிப்பை நாங்கள் எதிர்க்கிறோம், மூன்றாவது மொழி என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்றதுக்கு வந்து காரணங்களை எல்லாம் வலியுறுத்தி அவர்களிடம் சொல்லி கொண்டிருந்த பொழுது அதற்கு பிறகு இங்கே வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய அளவில் நமது கழகத் தோழர்கள் தமிழ்நாடு முழுவதும் இதை ஒரு பெரிய அளவில் ஒரு போராட்டமாக அறிவித்தவுடன் அதற்கு பணிந்து அந்த அமைச்சர் வந்து அந்த நான் சொன்ன வார்த்தைகளை திரும்பி பெற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி சபையில் வந்து சொன்னார். ஆனால் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு தனியாக வந்து சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு தொடர்ந்து அந்த போராட்டத்தை எல்லாம் செய்த பிறகு அது இதுக்கு மேலே போச்சுன்னா தமிழ்நாட்டில் வந்து bjp வா உள்ளே நுழையவே முடியாது, உள்ளே நுழையவே முடியாது அப்படின்னு பயந்து ஒரு முறை இல்லை நூறு முறை மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்ல அளவுக்கு நம்ம போராட்டம் நடத்தியிருக்கோம் அப்படின்றால் அது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் நமது தலைவர் அவர்களுக்கும் ஒவ்வொரு த திமுக காரனுக்கும் கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி, ஒவ்வொரு தமிழனுக்கும் கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி அப்படின்றத தான் நான் பார்க்குறேன். நான் அதற்கு பிறகு தொடர்ந்து நாங்கள் இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்றத பற்றியும் அதை பற்றி பேச வேண்டும் அப்படின்ற கேள்வி கேட்டோம். அதை பற்றி பேசுவதற்கு அனுமதி மறுக்கிறார்கள். அதற்காக நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தென்னிந்தியாவில் இருக்கும் அனைத்து கட்சிகள், அதாவது ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, அனைவரையும் அழைத்து இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்த இருக்கிறார்கள். அதில் வந்து நாங்கள் வந்து ஒரு சில தலைவர்கள் எம்பிக்களை பார்க்கும் பொழுது எல்லோருமே வந்து நீங்கள் எடுக்கும் முடிவுக்கு நாங்கள் உடன்படுகிறோம், நாங்கள் கண்டிப்பாக உங்களுடன் உறுதுணையாக இருப்போம் அப்படின்ற ஒரு ஒரு நமக்கான அந்த ஒத்துழைப்பை கொடுப்பதற்காக அனைவரும் விரும்பி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது வந்து தெளிவாக தெரிந்தது. ஏன்னா எல்லாருக்குமே அந்த அச்சம் இருக்கிறது. இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்று செய்யப்பட்டால் தென் மாநிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு சதவீதம் தான் நமக்கு வந்து மொத்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறதுல வந்து இருக்கிற எண்ணிக்கை. இந்த சீரமைப்பு செய்தார்கள் என்றால் அது பதினேழு சதவீதம் என்று குறைந்துவிடும். அப்ப என்ன ஆகும்னா, bjp வந்து வட மாநிலங்கள், குறிப்பாக ஒரு நாலு மாநிலங்கள் இருக்கு, உத்தரப்பிரதேஷ், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், இந்த நாலு மாநிலங்கள்ல மட்டும் அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணி அங்கே வெற்றி பெற்றால் தென் மாநிலங்களுக்கு வந்து பிரச்சாரம் கூட செய்ய தேவையில்லை என்ற ஒரு நிலையில் இங்கே இன்று என்ன நடந்து கொண்டிருக்கிறதோ இதை போல இன்னும் பத்து மடங்கு அல்லது நூறு மடங்கு அட்டூழியங்களை அவர்கள் செய்வார்கள் அப்படின்றதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லை. அதை எதிர்த்துத்தான் நமது கழகத் தலைவர் அவர்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார். நமது கழகத் தலைவர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்து, அப்போ வந்து அவர் பிறந்த பொழுது நமது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சிறையில் இருக்கிறார். அதே போன்று நம்முடைய இன்றைய இளைய தலைவர் udhayanithi stalin அவர்கள் அவர் பிறக்கும் பொழுது நமது கழக தலைவர் வந்து சிறையில் இருக்கிறார். தொடர்ந்து இதை போன்று ஒரு தலைமுறையில் தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கும் ஒரு இயக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பெரியார் காலத்திலிருந்து ஆரம்பித்து அண்ணா காலத்திலிருந்து ஆரம்பித்து தொடர்ந்து தொடர்ந்து போராட்டங்கள் என்பதைத்தான் பார்த்திருக்கிறோம். கலைஞர் அவர்கள் மரணத்தில் கூட ஒரு போராட்டத்தின் மூலமாகத்தான் நாம் அவருக்கு ஒரு இறுதி சடங்கை பெற வேண்டும் என்ற ஒரு நிலைமையில் இருந்தோம். சென்ற ஆட்சி இருந்த பொழுது அவங்க வந்து கொரோனான்ற ஒரு தொற்று வந்து மக்கள் பெரும் அவதிக்கு உள்ளாத போது எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, மக்களுக்கு ஒரு தொகை கொடுக்கணும். நமது கழக தலைவர் அவர்தான் எதிர்கட்சி தலைவராக இருந்து ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னப்போ ஆயிரம் ரூபாய் மட்டும் கொடுத்தார்கள். அதற்கு பிறகு ஆட்சிக்கு நாங்கள் வந்தவுடன் மீதம் இருக்கும் நாலாயிரம் ரூபாயை நாங்கள் தருவோம் அப்படின்னு சொன்னப்போ இதெல்லாம் சாத்தியப்படாது அப்படின்ற மாதிரி அந்த அன்றிருந்த முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் சொன்னார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்து அடுத்த இரண்டே மாதங்களில் இரண்டு தவணைகளாக ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் என்று கொடுத்து சாதனை படைத்தவர் தான் நமது கழக தலைவர் தளபதி அவர்கள்.
அன்னைக்கு வந்து அந்த காசு கொடுக்க முடியாதுன்னு சொன்னவங்க அதற்கு பிறகு மகளிர் உரிமை தொகை அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு முறை கொடுக்க வேண்டியதற்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பதற்கு கஜனாவில் காசு இல்லை என்று சொன்ன நிலைமை போய் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மகளிருக்கும் பனிரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கிறார் என்றால் அது நமது கழகத் தலைவர் அவர்கள் ஒருவரால் மட்டும்தான் முடியும். இதை இதை போன்ற ஒரு மிகப்பெரிய சாதனையை அடுத்த தேர்தலில் வரப்போ பார்த்தீங்கன்னா அதிமுகவில் வந்து தேர்தல் வாக்குறுதியில் சொல்லுவாங்க, நாங்கள் வந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுப்போம் மாசத்துக்கு அப்படின்னு சொல்லி. அதாவது அவர்கள் வந்து ஏதாவது தேர்தல் அறிக்கை ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் வந்து கொண்டிருக்கிறார்களே தவிர மக்களுக்காக சிந்தித்து செயல்பட்டு கொண்டிருக்கும் நமது கழகத் தலைவர் கொண்டு வந்திருக்கும் பல திட்டங்கள், அது மகளிர் உரிமை தொகையாக இருந்தாலும் சரி, உரிமை பயணம் பேருந்துகளில் உரிமை பயணமாக இருந்தாலும் சரி, காலை சிற்றுண்டி திட்டமாக இருந்தாலும் சரி, இப்பொழுது அறிவித்திருக்கிற பட்ஜெட்டில் வந்து அதையெல்லாம் விரிவுபடுத்தி அனைத்து ஊடகங்களுமே ஒரு சிறப்பான ஒரு பட்ஜெட் என்று அனைவருமே போற்றும் விதத்தில் இதை செயல்படுத்தி கொண்டிருக்கும் நமது கழக தலைவர் அவர்கள் அவருடைய பிறந்த நாள், அந்த பிறந்த நாளில் நாம் அவருக்கு தெரிவிக்க வேண்டிய வாழ்த்து அப்படின்றது வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்துவதன் மூலம் அவருக்கு மேலும் ஒரு உற்சாகத்தை கொடுத்து மேலும் சிறப்பாக தமிழ்நாட்டிற்கு பணி செய்ய வேண்டும் என்பதுதான். அவருடைய பிறந்த நாளுக்கு நாம் கொடுக்க போகும் மிகப்பெரிய பரிசு எது அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா, அனைவரும் ஒன்றிணைந்து இன்று மேடையில் உட்கார்ந்து கொண்டிருக்கும் அனைத்து தலைவர்களும் கூட்டணி கட்சிகளும் நாம் அனைவருமே ஒன்றிணைந்து அடுத்து வரவிருக்கும் தேர்தலில் ஒரு மிகப்பெரிய பெரிய வெற்றியை பெற்று மீண்டும் அவரை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்று ஒரு சூழலை எடுத்துக்கொண்டு அவருக்கு நல்ல நீண்ட காலம் இருந்து தொடர்ந்து நமக்கு வழிகாட்டி தமிழ்நாட்டை நல்ல நிலைக்கு முதன்மை மாநிலமாக கொண்டு வருவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.